போலீஸ் அங்கிள், நீங்க கேட்டு வந்தீங்கல்ல சரோஜா, அவிய வீடு இதுதான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஓனர் ரவியல கூட்டிட்டு வரேன்.
அம்மா, சரோஜாங்கிறவங்கள தான் நான் பார்க்க வந்திருக்கேன்.
அவிய பேரு சரோஜா தான், நாங்க ஓனர்னு தான் கூப்பிடுவோம். இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். அவிய வந்ததுக்கு அப்புறம் உங்க விசாரணையை இங்க வச்சு ஆரம்பிங்க.
ஏம்மா, நான் வீட்டுக்குள்ளே போய் விசாரிக்கிறேன்.
இல்ல இல்ல, இங்க வச்சு விசாரிச்சாதான் எல்லாருக்கும் தெரிய வரும். நீங்க இதுல இருங்க, நான் போய் ஓனர் ரவியல கூட்டிட்டு வரேன். ஓனர் ரவியல் இன்னைக்கு மாட்டிக்கிட போறாவ. எங்க போய் எதை திருடினவன்னு தெரியல. மறுபடியும் போலீஸ் விசாரிக்க வந்திருக்கு. அப்படியே இந்த ஓனர் ரவியல கூட்டிட்டு போயிட்டாவன்னா நம்மளுக்கு சந்தோஷம்தான். இந்த வீட்ல உள்ளவியல நான் டேக் கேர் பண்ணிப்பேன். சேகருக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துரும். அவிய ஜெயில இருந்து வர்றதுக்குள்ள எங்களுக்கு குழந்தையும் பிறந்துரும். அதுக்கு பிறகு அவிய நினைச்சாலும் சரி, எவிய நினைச்சாலும் சரி, என்னையும் சேகரையும் பிரிக்கவே முடியாது. நாங்க வானத்துல சிறகடிச்சு பறப்போம். ஓனர் ரவியலே, ஓனர் ரவியலே, கொஞ்சம் முகத்தை பாவமா அடிச்சுக்கிடுவோம்.
எத்தனை தடவை அடிச்சு அடிச்சு துரத்தினாலும் இந்த கரப்பான்பூச்சி மட்டும் வீட்டுக்குள்ள வந்துருது. போய் தொலைய மாட்டேங்குதே, பெரிய தொல்லையால இருக்குது.
என்னையவா தொல்லைங்கிறிய? உங்களை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக போறாவ. அதுக்கு பிறகு நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். கரப்பாம்பூச்சியா கரப்பாம்பூச்சி. ஜெயில போய் கடங்க, அங்க மூட்டை பூச்சி, கொசு, ஈ எல்லாம் உங்களை கடிக்கட்டும்.
ஏய் குடுமி, உன்கிட்ட எத்தனை தடவை தான் சொல்ல, என் வீட்டுக்கு எதுக்கு ஓயாம வர? என் தம்பிலாம் உன் கூட வர மாட்டான்.
இல்ல ஓனர் ரவியலே, நான் இப்போ அதுக்காக வரல.
ஏய், வேற எதுக்கு வந்திருக்க?
உங்களை தேடி வெளியே போலீஸ்காரர் அவியல் வந்திருக்காவ.
என்னது, என்னை தேடி போலீஸ் வந்திருக்கா?
ஆமா ஓனர் ரவியலே, உங்களை தேடி போலீஸ்காரர் அவியல் வந்திருக்காவ.
எதுக்கு இப்ப என்னை தேடி போலீஸ் வந்திருக்கு? அதான் ஊர்ல எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டல, மறுபடியும் எதுக்கு வந்திருக்காவ?
தெரியல ஓனர் ரவியலே, மறுபடியும் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். I think இந்த ஊர்ல ஏதோ பொருள் காணாம போயிருக்கு. அதனால தான் போலீஸ்காரர் அவியல் உங்களை தேடி வந்திருக்காவ. அந்த ஊர்ல நீங்க தானே திருடிட்டேன்னு உங்களை தேடி வந்தாவ. அதே மாதிரி இந்த ஊர்ல நீங்க தான் திருடி இருப்பியேன்னு தேடி வந்திருக்காவ போல.
உங்களால தானே அங்க சேர்த்து சண்டைக்கு விட்டாவே, இப்ப மட்டும் என்ன என்னைய தேடி வந்திருக்காவங்க? பேதி தான் எடுக்கு.
பேதி எடுக்கோ வாந்தி எடுக்கோ, நீங்க வந்து கொஞ்சம் என்ன பிரச்சனைன்னு கேளுங்க ஓனர் ரவியலே.
நீயே கேட்க வேண்டியதானே குடுமி.
ஓனர் ரவியலே, நான் கேட்டதுக்கு அவிய உங்ககிட்ட தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு இருக்காவ. அதனால எதுவுமே என்னால கேட்க முடியல. நீங்களே வந்து உங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்கன்னு கேளுங்க.
என்னது, அரெஸ்டா?
அது விசாரிக்கணும்னு சொன்னாவ. எனக்கு என்னவோ உங்களை கூட்டிட்டு போக தான் வந்திருக்காவன்னு தோணுது. நீங்க போய் போலீஸ்காரர் ரவியல்ட்ட என்ன ஏதுன்னு கேளுங்க. நான் வேணா உங்க ஃபேமிலியை என் ஃபேமிலி மாதிரி பாத்துக்கிட்டேன்.
என்ன குடுமி பேசியா? நான் போய் பார்க்க நீ என் ஃபேமிலி பார்க்க என்ன இருக்கு?
இல்ல, ஒரு சமயம் உங்களை அப்படியே கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதான் நான் பாத்துக்கிட்டே இருந்தேன்.
இங்க பார், என்னை அப்படியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னான்னு வச்சுக்க, இந்த குடுமி அங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டு தான் நான் ஜெயிலுக்கு போவேன். உன்னையெல்லாம் சும்மா விட்டுட்டு போனா என் குடும்பத்துக்குள்ள வந்து கும்மி அடிச்சிருவான்னு எனக்கு தெரியும். அதனால ஒரு முடிவு கட்டிட்டு தான் போவேன்.
ரொம்ப பேசாம போய் என்னன்னு கேளுங்க. ஒருவேளை ஒரு சின்ன சிம்பிள் விசாரணையா கூட இருக்கலாம், என்னன்னு போய் பாருங்க.
பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் உனக்கு இருக்கு.
இந்த ஓனரவே ஜெயிலுக்கு போனாலும் திருந்திக்கிட மாட்டாவ. இவ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு வேலைக்காரியாவது இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிடலாம்னு நான் நினைச்சேன். இனி அது கூட நடக்காதுன்னு இப்ப முடிவு பண்ணிட்டேன். இந்த வீட்டை விட்டு இப்ப போறவிய அதனால போறவிய தான். இதுக்கு மேல இவியலுக்கு இந்த வீட்டுக்குள்ள இடம் இருக்காது. இப்பவே தெரியுது, அவிய வெளிய நான் உள்ள.
ஐயோ, இந்த குடுமிக்காரி சொன்ன மாதிரி போலீஸ் வந்து நிக்குது. என்னவா இருக்கும்? எதுக்கு என்னைய தேடி வந்திருக்காவே? போச்சு போச்சு, இப்ப என்னாச்சுன்னு தெரியலையே. அந்த ஊர்ல நகை திருட்டு இப்ப எதுக்கு வந்திருப்பாவே? பயமா இருக்கே, போகாம இல்ல பின்னாடி கூடி வெளியே ஓடிடலாமா? நம்ம ஒரு ஓனரா இருந்துட்டு பயந்து ஓடிடக்கூடாது. துணிஞ்சு போய் என்ன ஏதுன்னு கேட்போம்.
இதோ வந்துட்டாவே, இவியதான் owner.
<laughs> Yes, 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 yes. Good morning.
Owner.
என்ன பிசாண்டி?
மறுபடியும் என்ன தப்பு செஞ்சு எதுக்கு உங்களை போலீஸ் வாழ விரிச்சு தேடுது?
வாழை விரிச்சு தேடி கண்டுபிடிக்க நான் என்ன மீனா? மீன்காரி, வாய் மூடிட்டு நில்லு, நான் கேட்டுக்கிடுவேன்.
ஏம்மா, நீங்க தான் சரோஜாவா?
<laughs> Yes, yes, yes. My name is Saroja, second standard, Avvaiyar ஆரம்ப பாடசாலை. குடுமிக்கு எதுக்கு பேதியா இருக்குது?
ஒண்ணும் இல்ல, கொட்டாய் தான் விட்டேன்.
உங்க ஊர்ல இப்படிதான் கொட்டாய் விடுவாப்ல? வாயை கிழிச்சு தச்சு போட இன்னொரு தடவை கொட்டாய் வந்துச்சுனா.
ஏம்மா, சரோஜா.
சரோஜாக்கா, என்னக்கா தப்பு செஞ்சியா? உங்களை எதுக்கு தேடி போலீஸ் வந்திருக்காவ? அந்த ஊர்ல திருடினவ இந்த ஊர்ல எதுவும் திருடிட்டியலோ?
என்னம்மா சொல்றீங்க? இவங்க திருடினாங்களா?
இல்ல சார், இவிய தான் திருடிட்டாவன்னு அந்த ஊர்ல போலீஸ்ல விசாரிச்சாவ. அதுக்கு பிறகு இவியல விட்டுட்டாவ.
என்னம்மா சொல்றீங்க? இவங்க மேல கேஸ் இருக்கா?
என் மேல கேஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல. அது நாங்க ஒரு ஊருக்கு டூருக்கு போயிருந்தோமா, அந்த ஊர்ல ஏதோ திருடு போயிட்டுன்னு நாங்க புதுசா போயிருந்தோம்ல, எங்களை வந்து விசாரிச்சாவ, அவ்வளவுதான். அதுவும் என்னைய மட்டும் இல்ல, எங்க பின்னாடி நிக்குதுல்ல, அதுவரையும் சேர்த்துதான். ஆனா அதுக்கு பிறகு திருடினது வேற ஆள்னு கண்டுபிடிச்சோடனே எங்களை விட்டுட்டாவ.
உங்க மேல ஏதோ எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்காமா?
எஃப்ஐஆர்னா?
உங்க பேர்ல ஏதோ கேஸ் பதிவாயிருக்காமா?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்ல சார். ஐ ஒரு ஓனர், 10 கவுஸ், 10 கவ், சில பல கோழியும் இருக்கு.
வெரி டிஜர்டன் ஃபேமிலி.
ஆமா, துணிக்கு போட்டு துவைங்க, டிடர்ஜென்ட்.
கொஞ்ச நேரம் பொறுங்க குடுமி, உங்களை போட்டு துவைச்சிறேன்.
இங்க பாருங்கம்மா சரோஜா, உங்க பேர் தானம்மா சரோஜா?
எத்தனை தடவை சொல்றது, நான் தான் சரோஜானி. ஆமா, எதுக்கு விசாரிக்க வந்திருக்கிய?
ஓனர், ஏதாவது பெருசா திருடு போயிருக்குமா இருக்கும். அதான் விசாரிக்க வந்திருப்பாவ. உண்மையை சொல்லிருங்க.
பேதி எடுப்ப மீன்காரி, உண்மை சொல்லக்கு இங்க என்ன இருக்கு?
இல்ல ஓனர், உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் இப்பவே சொல்லிருங்க. இங்க இருந்து ஸ்டேஷன் வரைக்கும் தரதரன்னு இழுத்துட்டு போனாவனா உங்களுக்கு தானே அசிங்கம். அதுக்கு தான் சொல்லி. பிறவே உங்க 10 வீட்டுக்கும் ஆட்கள் கூடியே வராது. நான் பரவாயில்ல சம்மந்தி, நான் இருப்பேன். மத்தவியெல்லாம் இருப்பாங்களா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனவிய ஓனர், அதனால அவிய வீட்டுல குடி இருக்க மாட்டோம்னு சொல்லுவாவ.
இங்க பார் மீன்காரி, முதல்ல நீ காலி பண்ணிட்டேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ இருக்கதான் எனக்கு கஷ்டமே.
ஒரு அக்கறையில சொன்னாலும் சில பேருக்கு புரியாது. பிசாண்டு நீங்க சும்மா இருங்க. ஓனரபிள் எப்படியோ போயிட்டு வர்றாவ. உண்மையை சொல்லலன்னா தர தரன்னு இழுத்துட்டு தான் போவாவ. நம்மளுக்கு என்ன வந்துச்சு? நம்ம வேடிக்கை பார்ப்போம்.
அதானே, உங்களுக்குலாம் என்னைக்கு தான் நல்ல புத்தி இருந்திருக்கு.
இங்க பாருங்க சரோஜா மேடம்.
சார், இப்ப எதுக்கு சார் வந்திருக்கிய? இதுவும் வேற என்னை போட்டு உயிரை வாங்குது.
அம்மா, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிருக்கீங்கல்ல?
ஆமா, என்னாச்சு?
அதுக்கு தாம்மா வெரிஃபிகேஷனுக்காக வந்திருக்கோம்.
வெரிஃபிகேஷன் என்னது?
பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக வந்திருக்கோம்மா. அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைம்மா, நிஜமாலே இப்படி ஒருத்தவங்க இருக்காங்களா, நீங்க இங்க தான் வசிக்கிறீங்களா, உங்க ஐடி ப்ரூஃப்லாம் வாங்கி செக் பண்ணுவோம். அப்புறம் உங்க மேல ஏதாவது கேஸ் கீஸ் இருக்கான்னு அதையும் செக் பண்ணுவோம். அதான் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன்.
<laughs> அவ்வளவுதானா? குடுமி, என்ன வாய பிளந்துட்ட?
அது ஒண்ணும் இல்ல ஓனரபிள், உங்களுக்கு ஒண்ணும் ஆகலல்ல, அந்த சந்தோஷம்.
பாத்துமா பாத்து, சந்தோஷத்துல மூச்சு அடைச்சிட போகுது. இத பார்க்கும்போது சந்தோஷம் மாதிரி தெரியல, சாக்கு மாதிரி இருக்கு. நீ எதுக்கு வாயை திறப்பா, எதுக்கு வாயை மூடுவான்னு எல்லாம் எனக்கு தெரியும். குடுமி எப்பெல்லாம் எப்படி எப்படி ஆடும்னு எனக்கு தெரியும். இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டியா? பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன். மரியாதை இங்க இருந்து ஓடி போயிரு. இதுக்கு மேல இங்க நின்னுகிட்டு இருந்தா குடுமியா இருக்காது, மண்டே இருக்காது. என்ன மீன்காரி, உனக்கு என்ன?
ஒண்ணும் இல்ல ஓனர், நான் பிறவு பேசிக்கிறேன்.
எப்ப எப்ப தான் இருக்காளுவம்மா.
மேடம், போய் உங்களோட ஐடி ப்ரூஃப்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க மேடம், செக் பண்ணணும்.
சார், வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்க, நான் எல்லாத்தையும் எடுத்தாரையும் செக் பண்ணிட்டு போங்க. எனக்கு பாஸ்போர்ட் வந்துடும்ல.
அதுக்கு தாம்மா வந்திருக்கோம். வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே தெரியும்.
ஆ சரி சரி, வாங்க வாங்க.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி எங்குமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி எங்குமில்லை. சாமிமா, என்னாச்சுமா இப்படி ஃபீல் பண்ணி பாடிட்டு இருக்கா? எம்மா, நான் இன்னைக்கு நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணுன்னு நடந்துருச்சுமா. என்னாச்சுமா? ஓனர் அவியல தேடி போலீஸ் வந்துச்சுமா. நான் கூட மறுபடியும் ஓனர் அவியல புடிச்சிட்டு போப் போறாவன்னு நினைச்சேன். அவிய போன பிறகு அந்த குடும்பத்துல போய் எப்படியாவது சேர்ந்துடலாம்னு ஆசைப்பட்டேம்மா. அவிய இல்லைன்னா நான் கண்டிப்பா சேகர்கிட்ட காதல சொல்லி கல்யாணத்தை முடிச்சிருவேன். ஒரு 6 மாசமாவது அவியல உள்ள தள்ளி இருக்கலாம்ல. ஆனா வந்த போலீஸ்காரர் அவியல என்னை ஏமாத்திட்டாவம்மா. என்னாச்சு சாமி? அந்த போலீஸ் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக தான் வந்திருக்காப்லாம். அப்படின்னா? ஓனர் அவியல் வெளிநாட்டுக்கு போறாவல்ல, அதுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி இருக்காப்லாம். அத விசாரிக்க தான் போலீஸ் வந்திருக்கு. அப்படியா? அப்ப சரோஜாக்கா ஜெயிலுக்கு போகலையோ? போகலமா, ஒரு 6 மாசம் போயிருந்தா கூட நான் நினைச்சதை சாதிச்சிருப்பேன். இப்படி ஆயிப்போச்சே, நானே இப்ப வருத்தத்துல இருக்கேம்மா. சரி சாமி, விடு. இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னொரு நாள் அவிய ஜெயிலுக்கு போவாவே. அப்போ நம்ம நினைச்சதை சாதிச்சிடலாம். அவிய எங்கேயும் போக மாட்டாவ, நம்மள தான் போக வைப்பாவ. ஓனர் அவியல் சரியான அவியல்மா. அவிய நம்மள வேணா ஜெயிலுக்கு அனுப்புவாவ, அவிய போக மாட்டாவ. நான் சேகர் கிட்ட காதலும் சொல்லிக்கிட முடியாது, அவனுக்கு கல்யாணமும் முடிச்சுக்கிட முடியாது. அப்படிலாம் சொல்லாதம்மா, நம்மளுக்கு ஒரு நாள் நல்ல வழி பிறக்கும். முதல்ல வீட்டை திருப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணு சாமி. அதான் அந்த பாட்டிட்ட ரூபா கேட்டதுக்கு மாணிக்கண்ணன் தான் தருவாவன்னு சொல்லிட்டாவல்ல. மாணிக்கண்ணன் எப்ப தருவாரோ தெரியல. ஆபீஸ்க்கு வேலைக்கு போன பிறகுதான் அவர்கிட்ட கேட்கணும். சரி சாமி, நீ அங்க வேலைக்கு போயிட்டா நம்மளுக்கு சம்பள ரூபா வீட்டுக்கு வராதே. கடனுக்கே மொத்த ரூபாயும் போயிருமேம்மா. போனா போட்டோம்மா, நம்மளுக்கு வீடு தான் முக்கியம். நாம வேலைக்கு போனாவது சேகர் கூட கொஞ்ச நேரமாவது சந்தோஷமா பேசி வாங்கி இருக்கலாம். சரிம்மா, உன் மனசுல இருக்கிறது எப்படியாவது சேகர் தம்பி கிட்ட சீக்கிரமா சொல்லிரு. ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா வந்து நின்னாலும் சரிதாம்மா, அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டேன். உனக்கு கல்யாணம் முடிஞ்சாலே எனக்கு போதும், நானும் அந்த வீட்டுக்கே வந்துருவேன்ல. ஆ, சரிம்மா, சீக்கிரமா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும். ஆமா சாமி, லிட்டர் கணக்குல தினமும் பால் குடிக்கலாம். தினமும் நாலஞ்சு முட்டைய வறுத்தோ பொரிச்சோ சாப்பிடலாம். எம்மா, நாட்டுக்கோழி அடிச்சு வாரத்துக்கு ஒண்ணு கறி வச்சு சாப்பிடலாம். சாமி, அம்மைக்கும் தருவல்லம்மா. எம்மா, உனக்கு இல்லாதது என் வீட்ல இருக்காதும்மா. சரி சாமி, சீக்கிரமே கல்யாணம் பண்றதுக்கு பாரு. சாமிமா, என்ன பிசாண்டி? சாமி, ஓனர் சும்மா தானே வெளிநாட்டுக்கு போனா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சாவ. இப்ப என்ன பாஸ்போர்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டாவ போல. வெளிநாட்டுக்கு போயிருவாவளோ? ஆமா பிசாண்டி, அதுக்கு தானே ரெடி பண்ணி வச்சிருக்காவ, கண்டிப்பா போயிருவாவ. நம்மளும் வெளிநாட்டுக்கு போனோம்ல, இந்த உள்நாட்டை எவ்வளவு நாள் தான் பார்க்க? இது வரைக்கும் நான் வெளிநாட்டை பார்த்ததே கிடையாது. ஓனர் பின்னாடி நம்மளும் போவோமா? அவிய செலவுலயே வெளிநாட்டையே சுத்தி பார்த்துட்டு வந்துருவோம். எப்படி பிசாண்டி போறது? சாமி, இங்கிலீஷ் தான் அந்த ஓனருக்கு தெரியாதுல்ல. நீ அவியலுக்கு தெரியாததை சொல்லிதாரேன்னு சொல்லிட்டு அவிய கூடயே வெளிநாட்டுக்கு கிளம்பு பாரு. உன் கூட நாங்க எல்லாரும் சேர்ந்து கிளம்பிடுவோம். அப்படியா பிசாண்டி? ஆமா சாமி, அவிய போற சாக்குல தானே நம்மளும் போக முடியும். நீ அவியலுக்கு நல்லது பண்ண போறேன்னு அவிய பின்னாடி எப்படியாவது தொத்திரு. உனக்கு பின்னாடி தொத்திக்கிட்டு நாங்க வந்துடுவோம். கேட்டா எல்லாரும் துணைக்கு வராவ அப்படின்னு சொல்லிரு. மொத்தமா போய் ஓனர்ட்ட கேட்டா கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாவ. நீ நல்ல பிள்ளை மாதிரி மெதுவா போய் கேட்டு ஜாயிண்ட் அடிச்சிரு. நாங்க அப்படியே உன் கூட ஜாயிண்ட் ஆயிரியோம். ஓகே பிசாண்டி, நம்மளாம் வேற யாரெல்லாம்? சாமி, நீ, நானு, உங்க அம்மா, அப்புறம் செல்லம்மா, வேற வந்து டீச்சர் வராங்களான்னு கேட்டுக்கிடுவோம். இப்போதைக்கு இவ்வளவு பேர் தான். ஓகே பிசாண்டி, அப்படின்னா நம்மளுக்கு பாஸ்போர்ட்ல அரேஞ்ச் பண்ணணும்ல. சீக்கிரம் பண்ணு. நீ படிச்ச பிள்ளை, நல்ல விவரமான பிள்ளை. ரெண்டு நாள் அலைஞ்சா எல்லாம் வந்துரும். டக்கு புக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஓனர் கூட நம்மளும் கிளம்பிடுவோம். ஓகே பிசாண்டி, இதுக்கு மேல இத நான் பாத்துக்கிட்டேன். நம்மளும் வெளிநாட்டுக்கு போறோம், ஒரு கலக்கு கலக்குறோம்.
ஹலோ.
சொல்லு சரோ.
ஏங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் சரோ.
ஏங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும், சொல்லாம எப்படி எனக்கு தெரியும்?
ஏங்க, நீங்களே அதை கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விளையாடாத சரோ, நானே வேலையில இருக்கேன்.
எப்பவுமே வேலை வேலை வேலை. நீங்க வேலையில இல்லாம இருந்தாதான் அதிசயம். வேலையில இருக்கிறதுல எனக்கு ஒரு அதிசயமும் இல்ல. பொண்டாட்டி பிள்ளைகளை விட உங்களுக்கு முக்கியமானது வேலை தான். உங்க அம்மா அதையே உங்களுக்கு கட்டி வச்சிருக்கலாம். என்னைய உங்களுக்கு கட்டி வச்சா பத்தியில அங்கதான் நிக்காவ. இதுல ரெண்டு பிள்ளைகள் வேற உங்களுக்கு தொல்லையலு.
சரோ, பிள்ளைகளை எதுக்கு அப்படி சொல்றா?
ஆமா, பிள்ளைகளு நான் வளர்க்கையில உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கும். உங்க அம்மா கொண்டு போய் அப்பயே வித்துருப்பாவ. நான் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரோ, அது நம்ம பிள்ளைகள் தானே?
நம்ம பிள்ளைகள் தான். இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்னால உங்க அம்மா கடத்திட்டு போயிட்டாவ என் பிள்ளைகளை. அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க கஷ்டப்பட்டீங்களாக்கா, நான் தான் போய் கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன். அது என்ன உங்க அம்மைக்கு வேலை, சொல்லாம கொள்ளாம கடத்திட்டு போறது? எதுக்கு இவ்வளவு பேதி எடுக்குன்னு கேக்கேன்.
சரோ, எங்க அம்மா இப்ப யார பிள்ளைகள் பக்கம் ஆசைப்பட்டு கூட்டு போயிருப்பா. எங்க அம்மையாட்ட சொன்னா, நீ போய் சத்தம் போட்டு கூட்டு வந்தியாமே. ஒரு வாரம் எங்க அம்மாட்ட இருக்கட்டும்னு விட வேண்டியதானே?
ஒரு வாரம் விட்டு வச்சிருந்தா என் பிள்ளைகளை எங்கேயாவது வித்துருப்பாவ. அது என்ன, பெத்த தாயிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம பள்ளியத்துல இருந்து கடத்திட்டு போறது? உங்க அம்மைக்கு இதெல்லாம் அழகில்ல சொல்லிவிட்டேன்.
சரி சரோ, அது போன கதையை விடு, இப்ப என்ன பிரச்சனை?
நான் வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு பாஸ்போர்ட் ரெடி பண்ணிட்டேன். சீக்கிரம் கைக்கு வந்துடும், நான் கிளம்ப போறேன். உங்க அட்ரஸை முதல்ல எனக்கு அனுப்பி விடுங்க. நான் உங்ககிட்ட நேர்ல வந்தே பேசிக்கிறேன். எப்ப போன் போட்டாலும் சரி, ராத்திரி போட்டாலும் பகல்ல போட்டாலும் பிஸி பிஸிங்க வேண்டியது. ஒரே வேலை வேலை வேலை, பயண வேலை. ஒத்த பைசா பொண்டாட்டி பிள்ளைக்கு அனுப்புறது கிடையாது. நான் ஒரு வீடு கட்டலாம், நீங்க வந்தவொடனே தனியா இருக்கலாம்னு ஆசைப்பட்டேன். ஒண்ணும் நடக்கல. இதுக்கு மேல என்னால பொறுத்துக்கிட்டு இங்க இருக்க முடியாது. உங்களை பார்த்தே ஆகணும், நீங்க அங்க வந்தே ஆகணும். அதனால நான் கிளம்பி அங்க வர போறேன்.
சரோ, நீ இப்ப தேவையில்லாம எதுக்கு இங்க வந்து அலைகிறா? நானே இன்னும் கொஞ்ச நாளையில அங்க வந்துருவேன்.
இப்படியே தான் வருஷ கணக்கா சொல்லிக்கிட்டு இருக்கியே. கேட்டாச்சுன்னா அதுக்கு வரேன் இதுக்கு வரேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு ஏமாத்திரியது.
நான் தான் உன் தம்பி கல்யாணம் வச்சாச்சுன்னு வரேன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். எப்ப ஏமாத்தினே சரோ?
இப்ப வரைக்கும் என்ன நீங்க ஏமாத்திட்டு தான் இருக்கிய. ஊரெல்லாம் நான் இந்த வருவாரு அந்த வருவாருன்னு சொல்லி சொல்லி அவமானமா இருக்கு. போற நேரம்லாம் எல்லாரும் என்னை கேள்வியா கேட்காவ. வெளியே என்னால தலை காட்ட முடியல. இப்ப நான் டூருக்கு போன இடத்துல இருந்து கூட நீங்க வந்துட்டேன்னு தான் ஓடி வந்தேன். இங்க வந்து பார்த்தா நீங்க வரலன்னு ஏமாந்து போய் நிக்கேன். எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்காவ, கேள்வியே கேட்காவ, அசிங்கமா இருக்குது. கேட்கறதுக்கு என்னால பதில் சொல்ல முடியல. நான் வரது வரதான் சொல்லிவிட்டேன். முதல்ல அட்ரஸ் அனுப்புங்க. அடுத்த வாரமே நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறோம்.
சரோ, சொன்னா கேளு சரோ.
என்ன நான் சொல்றதை நீங்க கேட்கணும். நம்ம பிள்ளைகள் வேற ஆசைப்பட்டு கிடக்கு அப்பா பார்க்கணும் நீ. அதனால நான் வரத்தான் போறேன், நேர்ல வந்து பார்க்க தான் போறேன். உங்களை அங்க இருந்து இழுத்துட்டு இங்க வரத்தான் போறேன்.